அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாரமங்கலம் ஸ்ரீ குபேர கணபதியோட கும்பாபிஷேகம் முடிஞ்சு 6ஆம் நாள் கட்டளை பூஜை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நல்ல சிறப்பான ஒரு பூஜையாக இருக்க போது. இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் இந்த கட்டளை பூஜை கொடுத்தவங்க. இவங்க எல்லாரும் குரூப்பாக சேர்ந்து வந்து சாமிக்கு பஜனை பாடுற மாதிரி விநாயகர் நாமம், முருகன் பாட்டு, சிவன் பாட்டு அப்படின்னு நிறைய பாட்டு பாடி இந்த கட்டளை பூஜையை சிறப்பித்து கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன சிறப்பு இன்னொன்று அப்படின்னா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாமி அலங்காரத்தையும் இதில் காட்டியிருப்பேன். எந்த வீடியோலையும் இது காட்டியிருக்க முடியாது, இந்த வீடியோவில் மட்டும்தான் காட்டியிருப்பேன். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்பமோடவள் போரே கப்பிய கரிமகன் அடிப்பேன கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என்ன வினை கடிதேகும் யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மணமகில் பணிவேனே முதல்வோனே.
ஸ்டார்டிங்கில் பெல் சவுண்டோட பாட்டு வர்றதுனால அந்த அளவுக்கு சவுண்டு கிளியரன்ஸாக வரல. இதுக்கு மேல்ட்டு வர பாட்டெல்லாம் நல்லா கிளியரன்ஸாக வரும். கணபதி பாட்டோட ஆரம்பித்து அடுத்தது மயில் வாகனன் பாட்டு, அதுக்கு பிறகு சிவன் பாட்டுன்னு நிறைய பாட்டு பாடியிருக்காங்க.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்து எல்லளவே கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன்.
தொடர்ந்து பாருங்கள்.
சச்சையெல்லாம் தீர்ந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. நெஞ்சமேனும் கோயில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா குமரா, சேவற்கொடி மயில் வீரா. அலைகடல் ஓரத்திலே அன்பான சண்முகனே, அலையா மனம் தருவாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலையா மனம் தருவாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன்மேலே வைத்து எல்லளவும் பயமில்லையே.
சிவனை நினைத்து, சிவனை வரவழைத்து, தன்னுடைய மகன் குபேர விநாயகரை சந்திப்பதாக நினைத்து சிவபுராணத்தை சில வரிகள் கண்முன் நிறுத்துகின்றோம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி.
நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் எழுந்தருளி இருப்பதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மயில சிவபுராணம் தன்னை சிந்தை வினை தீர ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வெந்தைதி எண்ணுதற் கெட்டா எழிலார் கழலிரு விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லையில்லா நின் பெருஞ்சீர் பொல்லா வினையே புகழுமாறொன்றியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என் பெருமான். மெய்யே உன் திருவடிகள் கண்டின்று இன்புற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைபகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமனா விமலா பொய்யாயினை எல்லாம் போய் அகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அங்கானம் தன்னை அகிர்விக்கும் நல்மருந்தே ஆக்கம் அல இறுதியிலா பெருமானே ஆக்குவாய் அளிப்பாய் காப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் புகுவிப்பாய் நின் தொழுமி நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றியம் மறையோனே.
பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் மறைந்திருந்தாய் வல்வினையோன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தியெங்கும் புழலுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனம் படைத்த விமலா உனக்கு நிலம்தன் நீள்கழல்கள் காட்டி நலம்தான் இலா சிறியார்க்கு நல்கி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியார்க்கு தாயிற் சிறந்த தயாவன தத்துவனே.
யூடியூப்க்கு உங்க வாய்ஸ்க்கு சூப்பரா இருக்கு. நிஜமாங்க வாய்ஸ் நல்லா இருக்கு.
மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசமே தேனமர்ந்ததே சிவபரனே பாசமாம் பற்றறுத்து வாரி ஆரிதனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிர நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையும் அல்லையுமாய் தோன்ற பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தை நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளிய ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர்ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவாய் தேற்றமே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுது உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்க்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைபிரிவின் விசாரமே கள்ள புலக்குறும்பை கட்டளிக்க வல்லனான நம்மருளில் நாட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடியின் கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
போன்ல கேட்கும்போது. நீங்க இந்தியா பேசுற மாதிரியே இருக்கு. ஆனா யூடியூப்க்கு வாய்ஸ் கரெக்டா இருக்கு. கொஞ்சம் இதோ இங்க போயிடலாம்.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் தன்னை பணிமின் கனிந்து.
தந்தை அடித்தால் உடன் தாய் அணைப்பாள். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொன் திருமேனி அம்பலத்தாடும் புனிதானே அடித்தது போதும் அணைத்தடல் வேண்டும் அம்மையப்பா நீ ஆற்றேன்.
திருப்புகழ் அருணகிரிநாதர் பாடிய முருகப்பெருமான் பாடல். முத்தை திருவத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முத்தை திருவத்தி திருநகை அத்தி கிரை சத்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முக்கட்பெருமத்து சுருதியில் ஒப்பட்டது கற்பித்திருவருள் முப்பத் மூவர்க்கு தமரரும் அடிப்பேன. பத்து தலை ஒத்த கணையோடு ஒற்றை கிரிமெத்த பொறுதொரு வட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தக்கிரி மெத்த கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு ஒரு லட்சத்தொரு லட்சத்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர பதம் வைத்து பைரவி திக்கட்கடி திக்கட்கடுகழுதாட திக்கட்பரி எட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பெருமானே.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டவா,
விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಹೆಚ್ಚ ಕಾಲ್ಗಳ ದನಿಯ ಮಾಡುದ ಸರ್ಪದ ದಾಟುವ ಪೂಜೆಯ ವೇಳೆ ಮದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನೆ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
சுமதும கோடி கோடி லாபகர்ண ஸ்ரீ குபேர விநாயக சுவாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம்
ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಹೆಚ್ಚ ದನಿಯ.
சண்முக முதலியார் குடும்பத்தினர் நாமதேவசிய நம. ஓம் ஏகதந்தாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணிகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் தூமகேதுவே நம. ஓம் கணாத்யட்சாய நம. ஓம் பாலச்சந்திராய நம. ஓம் கஜானனாய நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் சூர்பகருணாய நம. ஓம் ஹேரம்பாய நம. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம. ஓம் ஆகுவாகனாய நம. ஓம் சித்தி விநாயகாய நம. ஓம் மகாகணபதயே நம. ஓம் கங்கணபதயே நம. ஓம் நாளிகேல பிரியாய நம. பாலகணபதி நம. ஓம் தருண கணபதி நம. ஓம் பக்தி கணபதி நம. ஓம் வீர கணபதி நம. ஓம் சக்தி கணபதி நம. ஓம் துவிஜ கணபதி நம. ஓம் சித்தி கணபதி நம. ஓம் உச்சிஷ்ட கணபதி நம. ஓம் விக்னராஜ கணபதி நம. ஓம் சிப்ர கணபதி நம. ஓம் ஹேரம்ப கணபதி நம. ஓம் லட்சுமி கணபதி நம. ஓம் மகா கணபதி நம. ஓம் விஜய கணபதி நம. ஓம் நித்ய கணபதி நம. ஓம் ஊர்த்துவ கணபதி நம. ஸ்ரீ குபேர விநாயக சாமினே நமக. ஓம் நானாவித பரிமளபத்ர வேதோத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. மூசிகவாக நமோதக அஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூபிகவாக நமோதக ஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஆதிதிருமருகனை விக்ன விநாயகனை வினைகெட அருளிய கணபதியே ஜெய ஜெய. சுரசுர கணபதி சுந்தரகேசம் ரிஷி ரிஷி கணபதி யக்ன சமான பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அவ்வளோதான், இந்த பூஜை முடிஞ்சிட்டு எல்லாரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.